எல்லாமே இங்கே தான் இருக்காங்க சார். சார், நான் கேட்கல, விடு சார், விடு சார். சார், கேட்டுதான் ஆகணும். என்ன தள்ளாத சார், விடுங்க சார். என்ன தள்ளாதீங்க. என் மேல கை வைக்காதீங்க. கை வைக்க உரிமை கிடையாது உங்களுக்கெல்லாம். என்ன உரிமை இருக்கு? தண்ணி கேட்கறதுக்கு உரிமை இல்லையா?
ஒன்றரை மாசமா நாங்க தண்ணி எடுக்கிறோம். வயிற்றுல என்னங்க எங்களை தலையிட்டாங்க? ஒரு பிள்ளைல ஸ்கூலுக்குள்ள என்ன தண்ணி வரல? நியாயமா ஒரு மனசாட்சி இல்ல. ஸ்கூல் திறந்து
பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் ஓலைப்பாடி கிராமத்தில் பழைய காலனி என்ற பகுதியில் கடந்த 4 மாதங்களுக்கு மேலாக குடிநீர் கிடைக்கப்பெறாததால் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். காலி குடங்களுடன் சாலை மறியல் செய்தனர். அப்போது போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பல்வேறு முடிவுற்ற பணிகளையும் புதிய பணிகளையும் தொடங்கி வைப்பதற்காக குன்னம் தொகுதி வேப்பூர் கிழக்கு பகுதிக்கு வருகை புரிந்த நிலையில் ஓலைப்பாடி கிராமத்தில் தண்ணீர் வசதி இல்லை, அடிப்படை தார் சாலை வசதி இல்லை என்று அப்பகுதி மக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் செய்து ஆர்ப்பாட்டத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அடிப்படை தண்ணீர் வசதி இல்லை என்று பொதுமக்கள் சார்பாக ஒருவர் கூறுகையில் அந்த தனி நபரை போலீசார் ஒருவர் தரதரவென்று தள்ளிச் சென்றார். இது பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தனது குறைகளை அமைச்சரிடம் கூற வந்த தனி மனிதரை போலீசார் விரட்டி அடித்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியதுடன் அதனை கண்ட அமைச்சர் பொதுமக்களிடம் நேரில் சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். அதன் பின் அப்பகுதி மக்கள் வசிக்கும் தெருக்களை பார்வை செய்தார். பிறகு தங்களது குறையை மிக விரைவில் நடவடிக்கை எடுத்து தீர்த்து வைப்பேன் என்றும் உறுதியளித்தார். அதேபோல் வேப்பூர் அருகே கோவில்பாளையம் அண்ணாநகர் என்ற பகுதியில் 100 நாள் வேலைவாய்ப்பு வழங்கக் கோரியும், சாலை வசதி செய்து தரக் கோரியும், சாக்கடைகளை சரி செய்ய கோரியும் அமைச்சரிடம் முற்றுகையிட்டு கோரிக்கைகள் வைத்தனர். இதனால் கோரிப்பாளையம், அண்ணாநகர் மற்றும் ஓலைப்பாடி பகுதிகளில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
அவருக்கு தான் ஒரு சார், ஒரு சார்.
எந்த நேரத்துல நீ என்னத்த பேசிக்கிட்டு இருக்க? தண்ணி வரலன்னா அப்புறம் கேட்கறது.
தண்ணி.
கிளாக்கர்லாம் இந்த மாதிரி இந்த ஊருக்கு வரவே கூடாது இந்த கிளாக்கர்.
எப்பா இருப்பா.
மத்த பொருள் இல்லைனாலும் தண்ணி வசதி இருந்தா தானே எங்களுக்கு.
முன்னாடி போமா, இங்க போய் போய் எங்க கத்துற, முன்னாடி போய் கத்து.
நாலு பிள்ளைங்களை வச்சு எப்படி பைப்ல தண்ணி எடுத்து ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை அனுப்புறது? நாங்களே இருக்கப்பட்டவங்க, இல்லாதவங்க ஓடி போய்க்கிறோம். காசு வேலை.